ம்.
பத்து ரூபாய் வாங்கலாமா?
உங்களுக்கு எந்த எனக்கு என் ஹஸ்பண்டை மட்டும் தான் பிடிக்கும். All is well. Vetrivel movie. ஆ அந்த படம் கூட நம்ம எங்க போய் பார்த்தோம்னா தேட்டர்ல பார்த்தோமோ?
என்ன பண்ணுங்க?
அந்த உன்ன போல அது இல்ல, அது இல்ல, அந்த படம் தேட்டர்ல பார்க்கல. இன்னொன்னு தான் அவர் நடிச்ச படமே இன்னொன்னு பார்த்தோம். Okay Nanda, bye Nanda. Siva Siva hi. Suresh சொன்னனே செங்கல்பட்டு. இங்க பாருங்க, ஒரு ஒரு தெரியாத கல்யாணத்துல போயிட்டு சாப்பிட்டு வீடியோ போடுங்க. உதாரணத்துக்கு எஸ்எம்பி மண்டபம் இருக்கு, கேஆர்ஜி மண்டபம் எல்லாம் இருக்கு. ம் எல்லா மண்டபத்துலயும் போயிட்டு போனை தூக்கிட்டு போயிட்டு யாரு கல்யாணம் வீடுன்னு தெரியல சாப்பிட வந்துருக்கோம்.
எல்லாம் இருக்கு. சும்மா போய் சாப்பிட்டா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே சாப்பிட்டா யாருன்னு தெரியலையே, உங்க சொந்தமா எங்க சொந்தமான்னு சந்தேகம் பண்ணா
ம் பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடான்னு கேட்டுற மாட்டாங்க. ஐயப்பன் ஹாய் ஹாய். என்னது you are you living village or சிட்டினா?
இருக்கிறது வில்லேஜா சிட்டியான்னு கேட்குறாங்க.
வில்லேஜ் தான், வில்லேஜ் தான் அண்ணா. ம் அடியே ஒத்த என் வாழ்வில் வந்த தேவதை உனக்கு தான் தங்கத்தாலியே கட்டி என் தங்க தீவுல. என்ன சிவா சிவா புரியாம என்னெல்லாமோ எழுதி போடுறீங்க? ஆ சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு பிடிச்ச சாங் பாடுங்க. சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்ச சாங் ஏதாவது யாராவது ஒரு பாட்டு சொல்லுங்க.
அந்த பாட்டையும் ஒரு போட்டு
ஆ ஏதாவது ஒரு பாட்டை சொல்லுங்க. ஆ ஆ
என்ன பாட சொல்லாதே, நான் கண்ட பாடி பாடி
ம் என்ன பாட சொல்லாதே ஈஸி கோ.
நான் கண்ட பாடி பாடி போடுவேன், அப்புறமா லைவை விட்டு ஓடி போடுவேன்.
அப்புறம் லைவை விட்டு எல்லாரும் ஓடி போயிருவீங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடிடும். என்ன பண்ற?
சிஸ் என்னது
என்ன பண்ற?
அண்ணா தமிழ்ல போடுங்க தெரியலையே அண்ணா. ஹலோ என்ன படிச்சிருக்க? சக்திவேல் படிச்சிருந்தா நான் இங்க வந்து இதுல உட்காந்து கமெண்ட்.
நான் ஏன் லைவ் போறேன்?
நான் உண்மையிலே படிக்கல. நிறைய பேர் தமிழ்ல போட ஆரம்பிச்சிருங்க சரியா? Hello ma'am. நம்ம சிங்கப்பெருமாள் கோயிலே இருக்கு. ஓ, நீங்களும் சிங்கப்பெருமாள் கோயில் தானா? அருண் ராஜா, முத்துக்குமார் ஹாய். சாங் தப்பா பாடுறீங்க அண்ணா, வேற லெவல் ஈஸி. உங்க ஒரிஜினல் ஸ்வீட் நேம்? என்னோட ஒரிஜினல் பேரே கன்னித்தாய் தான் மணிகண்டன்.
ஒரிஜினல் டூப்ளிகேட் பேரு.
ஆ நான் உண்மையிலே என் பேர் தான் சொன்னேன். அது ஒரு சாங். ஆ அது ஒரு சாங். ஓ, நீங்க போட்டது ஒரு சாங் அது. அச்சச்சோ, தேடுறேன் அந்த கமெண்ட்டை.
அது ஒத்தத்தாம அதுதானே
இருங்க இருங்க. ஆ ஆ அடியே ஒத்த தாமரை என் வாழ்வில் வந்த தேவதை.
தேவதை உனக்கு தங்கத்தாலிய தங்கத்தில் ஏதோ வரும்.
அது என்ன படம்?
இந்த பாட்டெல்லாம் நாங்கள் கேட்டதே இல்லைப்பா.
ஆமா, அந்த பாட்டு நாங்க கேட்டதே இல்லையே. சிவா சிவா தான் பாப்பா சொல்றாங்க, அது ஒரு சாங் தான் சொல்றாங்களே. Fathima hi hi baby.
அது ஏதோ வரும், என் ஃப்ரெண்ட்லாம் பாடுவா.
உன் ஃப்ரெண்டு பண்றானா?
உன் ஃப்ரெண்டு பாடுவா? எந்த ஃப்ரெண்டு? ஆ, ராகவி.
இல்ல,
ராகவி தான்.
இல்ல. மஜா.
வந்துச்சா மஜா உனக்கு? என்ன முடிய மாதிரி ஐடியா இல்லையா?
இன்னும் பத்து நிமிஷம்.
ம்.
ஆ, விட்டா பத்து நாள் இருக்கு.
ம்.
Hi Fathima. S K Karthi hi, வணக்கம்.